அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக மக்கள் அதிகதான் விரும்பப்படும் தமிழ்நாடு அரசு வேலைகளில் மிக முக்கியமான வேலை ரேஷன் கடை வேலை. ஸோ இந்த ரேஷன் கடை வேலையில் விற்பனையாளர்கள் மற்றும் கட்டணர்களுக்கு பணி நியமனங்களை எப்போ கொடுக்கிருக்காங்க, தமிழ்நாடு டிஆர்பியுடைய சேல்ஸ்மேன் மற்றும் பேக்கேஜிற்கான முடிவுகள் எப்பொழுது கிடைக்கும்? ஸோ இதுதாங்க தமிழகம் முழுவதுமே இந்த கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கான கேள்விகள் மக்கள் மனத்தில ஓடிட்டே இருக்கு. ஸோ ரேஷன் கடைகளுடைய பணி நியமன ஆணைகள் எப்போ திரும்பி பார்த்தாலும் எங்கே திரும்பி பார்த்தாலும் தமிழகத்தில் ரேஷன் கடையில் பணி நியமன ஆணை, திரும்ப பார்த்தாலும் தமிழகத்தில் ரேஷன் கடைகளில் பணி நியமன ஆணைகள். ஸோ இப்படி வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு தரப்பட்ட மக்கள் அனைவருமே ரேஷன் கடை பணி நியமன ஆணைகளை வழங்குங்க வழங்குங்கன்னு கோரிக்கைகள் எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ இவர்களுடைய கோரிக்கைகளை ஏற்று தமிழகம் முழுவதுமே ரேஷன் கடைகளில் விற்பனையாளர்கள் மற்றும் கட்டுநர்களுக்குண்டான பணி நியமன ஆணைகள் அனைத்துமே வழங்கியிருக்காங்க. ஸோ ரேஷன் கடையில் விற்பனையாளர்கள் மற்றும் ஆட்சேர்ப்பு ரேஷன் கடைகளை விண்ணப்பிக்கும் ஆன்லைன் இணைப்பு, ரேஷன் கடை விற்பனையாளர் பேக்கேஜர் அறிவிப்பு, சேல்ஸ் பர்சன் இவர்களுக்குண்டான பணி நியமன ஆணைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்ட வாரியாக தாங்க நமக்கு வெளியிடுவாங்க. சில மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு டிஆர்பியில் வந்து பார்த்தீங்கன்னா நேர்காணல்களும் கொஞ்சம் கொஞ்சம் முடிச்சுட்டே வராங்க. ஸோ இப்படி வந்து அனைத்து விதமான நேர்காணல் முடிக்கப்பட்டவர்களுக்கும் அனைத்து கடைகளிலும் பேக்கேஜர் ஜாப்ஸு, சேல்ஸ் ஜாப்ஸு போன்ற பணியாட்களுக்கு தேவைப்படுகிறாங்க. ஸோ ரேஷன் கடை வேலைகளுக்கு ஆட்களை நியமிக்க தமிழ்நாடு அரசானது வேலைவாய்ப்பு அறிவிச்சை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அப்படி வெளியிட்டு ஆன்லைன் மூலமாக எடுத்து அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேரடியான நேர்காணல்கள் அனைத்தும் நடத்தப்பட்டு பணி நியமன ஆணைகளுக்காக வெயிட்டிங் லிஸ்ட்டில் வச்சுருக்காங்க. ஸோ இப்படி செலக்ட் பண்ணுறவங்களுக்கு உண்டான மெரிட் லிஸ்ட்டை நமக்கு விரைவில் கொண்டு வர இருக்காங்க. ஸோ அந்த மெரிட் லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியெல்லாம் இருக்கும். ஸோ 10th 12th நல்ல மதிப்பெண்கள் நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பெயர் வந்து பார்த்தீங்கன்னா மெரிட் லிஸ்ட்டில் இருக்குன்றது சத்தியமான உண்மை. ஸோ இதை மட்டும் நீங்கள் கவலையே பட வேண்டாம். 10th 12th நல்ல மதிப்பெண்கள் பெற்றவர்களுக்கு ரேஷன் கடையில் பணி வாய்ப்பு கிடைக்குங்க. ஸோ அதே போல் ரேஷன் கடையில் வந்து பார்த்தீங்கன்னா விற்பனையாளர்கள் மற்றும் கட்டுநர்களுக்கு ஏற்கனவே ஒர்க்கர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு பதவி உயர்வு வழங்கிய பிறகு புதிய நியமனங்களை நியமிக்கலாம் அப்படின்ட்டு கோர்ட்டுடைய உத்தரவும் இருக்கிறதுனால ஸோ ரேஷன் கடையுடைய பணி நியமனங்கள் விரைவில் எதிர்பார்க்கலாம். வீடியோ பிடித்திருந்தால் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். வீடியோ பார்த்தமைக்கு மிக்க நன்றி. அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.